உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தியை பெறுகின்றவர்கள், அந்த சக்தியின் மூலம் மக்களை ஆளக்கூடியவர்கள், வழி காட்டக்கூடியவர்கள், நீதியோடு நிதித்துறையிலும் நீதித்துறையிலும் ஜொலிக்கக்கூடியவர்கள், பிறருக்கு புத்திமதிகள் வழங்கி அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள், மகான்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தை இயற்கையாகவே பெற்றவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு புதன் இரண்டு முறை பெயர்ச்சி அடைகின்றார். ஒரு முறை குருவுடைய வக்கர நிவர்த்தியும் இன்னொரு முறை செவ்வாயின் வக்கர நிவர்த்தியும் இந்த மாதத்திலே நிகழ இருக்கின்ற காரணத்தால் இந்த பலாபலன்களிலே நல்லதும் கெட்டதும் கலந்து உங்களுக்கு அளிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள். இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த பணவரத்து தாமதமாய் கிடைக்கலாம். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெரிய மனிதருடைய நட்பு கிடைக்கும். பல வகை யோகம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணம் ஏற்படும். சிலர் யாத்திரைக்கு செல்வார்கள். அடுத்தவர்களுடைய உதவி கிடைக்கும்.
தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாய் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டு நன்மை அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிது புதுப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியிலே ஆழ்த்துவீர்கள். உறவினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணம் செல்வதிலே விருப்பம் உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்களை விளக்கமாக சொல்லுகின்ற இந்த நேரத்திலே குறிப்பாக கலைத்துறையினர் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த கஷ்டம் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாய் இருக்கும். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்துக் கொள்வீர்கள். புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள். மாணவர்களுக்கு புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். கல்வியிலே மேன்மை உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்கு அலைய வேண்டியது இருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் காணப்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சமாத்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? குரு பகவானை முல்லை மலரால் அர்ச்சனை செய்து வணங்க செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், மனமகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பதினொன்று பன்னிரண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி நான்கு ஐந்து. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்பது ஒன்று ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய மாத பலனும் இந்த பகுதியிலே சேர்க்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.